ஹலோ. தாயின சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லுவார்கள். அப்படி வந்த அந்த பிரபஞ்சத்துல நம்மளையெல்லாம் சுமன்று பெத்த தாய் தந்தைக்கு ஈடாகிட முடியாது எந்த ஒரு தெய்வமும்.
சரிங்க.
கண்கண்ட தெய்வமும் இல்லையா?
ஆமாங்க.
தாயை மதிக்கணையா?
ஆஹா, கேட்கணுங்க.
தகப்பன் சொல்ல கேட்கணும்.
ஏன் நான் இங்கே கேட்டேன்.
நீ கேட்டிருப்ப முதல்ல மூணு மாசம் உண்டை, நீயே கேட்கல ஒப்ப பேச்ச.
நீ
உன் பிள்ளை நான் உன் பேச்ச கேட்பனா?
ஓ பிள்ளை.
ஐயோ எக்காலமா கேட்கிறேன்.
ஐயோ,
அப்படி நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லி பிள்ளைகளை வளர்க்கக்கூடியது நம்ம கையில் இருக்குது.
சரி, கண்டிப்பா. ஆ
ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க கப்புனுக்கும் தடகவட்ட பார்த்தால சேத்தனைக்கே தோணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தால என்ன போத்த வேணும், நான் செத்தால என்ன போத்த வேணும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தடகவட்ட பார்த்தால சேத்தனக்கே தோணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தால என்ன போத்த வேணும்.
ஆத்தா ஒன்றே அந்த ஆகாயத்தை போலே
அத்தா உன் சேல நான் வெறுந்தர விரிப்புலதான் படுத்து கிடந்தது உன் சேலதானே வண்ண பூஞ்சோளதானே.
உன் சேலதானே வண்ண பூஞ்சோலதானே.
வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள குடையாகும் உன் சேலதானே வண்ண பூஞ்சோளதானே. இறைச்சையில காயும் போது வானமிழா தெரியும், வெளுத்த சேல அது சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாதாயிருக்கூடி சேலை கட்டி அரைச்ச தண்ணி சர்க்கரையாயினிக்கும். சேலை கட்டி தண்ணி சர்க்கரையா இனிக்கும்.
ஆத்தா உன் சேலே ஆகாயத்தை போலே,
ஆத்தா ஒன்றேல நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
உன் சேலதானே வண்ண பூஞ்சோளதானே.
ஏ அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேல. மயிலிறக ஓந்தேலே மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும்.
ஆத்தா உன் சேலே.
அந்த ஆகாயத்தை போல அத்தா உன் சேல, அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலகவட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தால என்ன போத்த வேணும், நான் செத்தால என்ன போத்த வேணும், நான் செத்தாலு என்ன போத்த வேணும்.
மார்க்கண்டேயன் பட்டியை சேர்ந்து மகளிர் மகளிர் இரு சார்பாக வெள்ளச்சாமி நடிக்கும் அன்பு தம்பி வி கே பி கருப்பையா அவர்களுக்கு மகளிர் சார்பாக ஐநூறுரூவா அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது. மகளிர் சார்பாக என்னை பப்பனை நடிக்கும் எனக்கு ஐநூறுரூவா தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, நாளைக்கு தருவாங்க.
நாளைக்கு இல்லை, யூடியூப்பை ஓடிட்டு இருக்குது சொல்லிட்டக்கா.
காலையில கூட கொட்டுற மாட்டோம்.
ஆமாம், கொடுப்பாங்க, அடி வாங்குறத பார்த்து கொடுப்பாங்க. ஆ, உண்மையாலுமே வந்து நம்ம அன்பு தம்பி நைனா கோபி அவர் ஊரில் திருவிழா, கிடா விட்டு பூசாரி அவர் தான். அந்த திருவிழா விட்டுட்டு கூட நம்ம ஊருக்காக வந்திருக்கா. அப்படி நைனா கோபி வந்திருக்கா, வண்டியில் டூ வீலரில் வந்துட்டா.
ஆமாம் ஆமாம், நான் கண்டிப்பாக வர முடியாத சூழ்நிலையும் வேற ஒரு ஆளை எக்ஸ்ட்ரா போட்டு இன்னைக்கு நாடகத்தை நடத்தணும்.
ஆமாம்
என் முன்னாடி போயிருக்க எவ்வளோ நேரமானாலும் நாங்கள் வந்துடுவேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
என்னை பற்றி கவலை கொள்ள வேணான்னு சொந்த திருவிழாவை விட்டுட்டு நீங்கள் நாடகத்துக்கு வந்துருக்கிற அப்படி அவருக்காக பெரிய கைதட்டு.
சாமாங்க
நன்றி நன்றிம்மா நன்றிம்மா. கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் மனசார நடிகை கலைஞர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஈடாகிட முடியாது. அது போன்ற அருமை தாய்மார்கள் சார்பாக ஐநூறு செல்வங்களை வாரி வழங்கி பெருமை சேர்த்த அன்பு உள்ளம் சகோதர நெஞ்சுகள் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். போலாமாங்க. நன்றி நன்றி ஆத்தா.
போலாங்க.
அப்படியே வெளியே வரைக்கும் கலகலன்னு உட்காந்துருங்க. இடையில யார் தூங்கினாலும் எழுப்பி விட்டுருங்க.
நெஞ்சில எதுவும் பற்ற போது கலட்டி பத்திரமா வச்சிருக்கேன்.
சரி, நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பாவம்.